الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا، إلى آخر الآية. وقال نبينا صلى الله عليه وسلم: لا تقاطعوا ولا تدابروا ولا تباغضوا ولا تحاسدوا، ولا تحاسدوا وكونوا عباد الله إخوانا، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக ஒற்றுமையே வெற்றிக்கு வழி என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு, அவருடைய சமூகத்திற்கு ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்தார்கள். வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், விரைவில் குழப்பங்கள் ஏற்பட இருக்கின்றது, விரைவில் குழப்பங்கள் ஏற்பட இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அந்த குழப்பங்களுக்கு தீர்வு என்ன, அந்த குழப்பங்கள் நீங்குவதற்கு என்ன வழி என்று கேட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல் குர்ஆன், குர்ஆன் தான் அந்த குழப்பங்கள் நீங்குவதற்கு வழி என்று சொன்னார்கள் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
இதிலிருந்து நாம் விளங்கக்கூடிய தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், எப்பொழுதெல்லாம் குழப்பங்கள் ஏற்படுகிறதோ, பிரச்சனைகள் ஏற்படுகின்றதோ, பாதிப்புகள் ஏற்படுகின்றதோ, அந்த நேரத்தில் நமக்கு வழிகாட்டியாக தீர்வு சொல்லக்கூடியதாக அல்லாஹ்வுடைய கலாமாகிய குர்ஆன் ஷரீஃப் இருக்கின்றது. தற்காலத்தில் முஸ்லிம்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. சமீபத்தில் உள்ள பிரச்சனை என்ன? வக்ஃபு சொத்தில் நம்முடைய உரிமைகள்லாம் பாதிக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை தற்போதுள்ள சூழ்நிலை. இதற்கு முன்னால் குடியுரிமை பிரச்சனை, ஷரியத்தில் கை வைத்து முத்தலாக் தலாக் சம்பந்தமாக பிரச்சனை, அது மட்டுமல்ல பரவலாக அங்கும் இங்கும் முஸ்லிம்களுடைய உயிர்களுக்கு பாதிப்பு, உடைமைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் குர்ஆன் ஷரீஃபை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா உடைய உதவி நமக்கு வேண்டுமென்றால் குர்ஆன் என்ன சொல்கிறது என்று நாம் பார்க்க வேண்டும். தங்களுக்கு முன்னால் ஆரம்பத்திலே ஓதி காட்டிய ஆயத்தில் ஆல இம்ரான் சூரா வரக்கூடிய ஒரு ஆயத்து இது. வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ. அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ்வுடைய கயிற்றை, ஹபுலுல்லா என்றால் கயிறு, ஹபுல் என்றால் கயிறு, ஹபுலுல்லா அல்லாஹ்வுடைய கயிறு. அல்லாஹ்வுடைய கயிற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஒன்றிருக்கிறது பிடித்துக் கொள்ளுதல், இன்னொன்று இருக்கிறது பற்றி பிடித்துக் கொள்ளுதல். பற்றி எப்போ பிடிக்கும்னு சொன்னால் நமக்கு முழுமையாக பாதுகாப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி யாராவது தாக்க வராங்கன்னு சொன்னால் உதவிக்கான செய்வோம், ஒரு இதை நம்ம பற்றி பிடிச்சிக்குவோம். அப்போ அரபியில் இருக்கிறது பிடித்தல் என்று சொன்னால் அதற்கு அரபியில் அஹத் என்று அர்த்தம். அஹத் என்றால் பிடித்தல், இல்திசாம் என்றால் பற்றி பிடித்துக் கொள்ளுதல். தமிழிலே சொல்லுவார்கள் உடும்பு பிடின்னு சொல்லி, உடும்பு பிடி. அப்போ அல்லாஹ் சொல்லுகின்றான் ஹபுலுல்லா, அல்லாஹ்வுடைய கயிற்றை. அல்லாஹ்வுடைய கயிற்று என்பதற்கு விரிவுரையாளர்கள் விளக்கம் தருகின்றார்கள் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே. அல்லாஹ்வுடைய கயிறு என்பது இங்கே குர்ஆன். குர்ஆனை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எப்படி பிடித்துக் கொள்ள வேண்டும்? தனித்தனியாக அல்ல. வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, ஒற்றுமையாக குர்ஆனை நீங்கள் என்ன செய்யணுங்க? பற்றமாக பிடித்துக் கொள்ளணும். ஜமீஅன், ஒற்றுமையாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்.
வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷாஹு சொல்லுகின்றார். இந்த ஆயத்து குர்ஆன் ஷரீஃபிலே சில ஆயத்துகள் இருக்கிறது. அந்த ஆயத்து அதனுடைய பின்னணி இருக்கும். அல்லாஹ் தஆலா ஏதாவது ஒரு சம்பவத்தை அடிப்படையாக வைத்து அந்த ஆயத்தை இறக்கியிருப்பார். அந்த அடிப்படையிலே இந்த வசனம் எப்போது இறங்கியது என்று சொன்னால், எந்த சம்பவத்தை அடிப்படையாக வந்து என்று சொன்னால், இதனுடைய பின்னணி பார்க்கின்ற பொழுது ஹதீஸில் வருகிறது. மதீனாவிலே இரண்டு சமூகத்தார் இருந்தார்கள். இரண்டு ஹான்தான் சொல்லுவாங்கல்ல, இரண்டு குடும்பத்தார்கள், பெரிய குடும்பம். ஒரு குடும்பத்துக்கு பேர் அவுஸ், இன்னொரு குடும்பத்துக்கு பேர் ஹஸ்ரஜ். ரெண்டு பேருமே பெரிய குடும்பத்தார்கள், ரெண்டு பெரிய ஹான்தான். இந்த அவுஸ் ஹஸ்ரஜ் என்பவர்கள் அடிக்கடி சண்டை போட்டுக்குவாங்க. சும்மா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட்டுக் கொள்வார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹதீஸிலே வரலாற்றிலே வருகிறது, தஃசீரிலே வருகிறது, அந்த குடும்பத்திலே இந்த தகராறிலே ஒரு நபர் கொலை செய்யப்பட்டு விட்டார். அந்த ஒரு கொலைக்காக வேண்டி அவர்களுக்கு மத்தியில் இரண்டு தரப்பினரிடம் சண்டை போட்டார்கள், போட்டார்கள், போட்டுக்கொண்டே இருந்தார்கள். அத்தா மௌத்தாகும்போது சொல்லுவார் பிள்ளைகிட்ட, நான் மௌத்தாட்டா வண்டியை விடக்கூடாது. அவன் மௌத்தாகும்போது அவன் பிள்ளைகிட்ட சொல்லுவான். இப்படி சண்டை போட்டு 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 கிட்டத்தட்ட 120 வருஷம் வரை அவர்களுக்கு மத்தியிலே சண்டை இருந்து கொண்டிருந்தது. சாதா ஒரு கொலைக்காக வேண்டி. அந்த அளவிற்கு அவர்களுக்கு மத்தியிலே விரோதம் குரோதம் இருந்தது. இது எப்போன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருவதற்கு முன்னால், அந்த அவுஸ் ஹஜரத் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை. அப்போ ரசூலுல்லாஹ் வந்த பிறகு அந்த இரண்டு குடும்பத்தாரையும் ஒன்று சேர்த்து அவர்களை ஈமான் கொள்ள வைத்தார்கள். ரெண்டு பேரும் ஈமான் கொண்ட பிறகு அவர்களுக்கு மத்தியிலே சமரசம் ஏற்பட்டு ஒருவருக்கு ஒரு சகோதரர்களாக மாறிவிட்டார்கள். எந்த அளவுக்கு சகோதரர் என்று சொன்னால், ஒருவர் மற்றவருக்காக தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு. எந்த அளவுக்கு தியாகம், உயிரை கூட தியாகம் செய்வதற்கு தயாராகிட்டாங்க. அந்த அளவிற்கு முகப்பத்தாயிட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை சில சமூக விரோதி பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் சேர விட மாட்டான், அவனுடைய பிறப்பு வேண்டி. அது யார் சொன்னால் யகூதி. அது யகூதி பழக்கம் என்னன்னு சொன்னால் ஒற்றுமை இருக்க விட மாட்டான். அப்போ அந்த மதீனாவிலே அதிகமாக யகூதி இருந்தார்கள், அவங்க தான் தலைமை. இப்போ ரசூல்லா வந்த பிறகு அவங்களுடைய பலமெல்லாம் அவங்க மதிப்பு குறைஞ்சி போச்சு, தலைவர் மதிப்பு குறைஞ்சி போச்சு. பார்த்தாங்க, இவங்களுக்கு மத்தியில் எப்படியாச்சும் பிளவு ஏற்படணும்னு சொல்லி நேரம் பார்த்துட்டே இருந்தான்.
ஒரு தலைவர் யகூதி நேரம் பார்த்து என்ன பண்ணா, இந்த ஹவுஸ் ஹஜரத் இருக்காங்க ரெண்டு பேர், ரெண்டு கூட்டத்தாரு, இவங்ககிட்ட போய் கோல் மூட்டினான் இவங்கள பற்றி, அவங்கள போய் இவங்கள பற்றி கோல் மூட்டுறான். இப்படி கோல் மூட்டினா சொன்னான், இவ்வளோ ஒற்றுமை நீங்கள் இருக்கீங்களே, ஒரு காலத்தில் எப்படி இருந்தீங்க தெரியுமா? உங்கள் அத்தா உங்கள் தாத்தா பாட்டை இவன் கொலை செஞ்சாங்க, கொலை செஞ்சவங்க கொலைகார கும்பல். அவங்கள்ட்ட போய் சொன்னான். இவங்ககிட்ட வந்து அவனுக்காரங்களே கொலகார கும்பல், அவங்கள்ட்ட போய் நீங்கள் தோசை வச்சு நட்பு கொண்டு சொன்ன உடனே இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பற்றி ஒரு நேரம் வந்து விட்டது. இரண்டு குலத்தார்களுக்கு மத்தியிலே போர் மாறக்கூடிய அளவிற்கு, பழைய காலத்தப்படி சண்டை போட்ட அந்த அளவுக்கு ஒரு சூழல் ஏற்பட்டது. ரெண்டு கூட்டத்தாரும் மோதி கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. உடனே ரசூலுல்லாஹ்வுக்கு தெரிஞ்சு போச்சு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லிட்டாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரைந்து வந்தார்கள். வந்து ரெண்டு பேர் ரெண்டு கூட்டத்தை ஒன்று சேர்த்து அவர்களுக்கு மத்தியில் பயான் செஞ்சு ரசியை செஞ்சு ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தினாங்க. அப்பொழுதுதான் இந்த ஆயத்து இறங்கியது. இந்த ஆயத்தை பற்றி வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. மோமின்களாகி நீங்கள் குர்ஆன் என்ற கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஜமாத்தாக ஒற்றுமையாக இருங்கள், வலா தஃபர்ரகு பிரிந்து விடாதீர்கள். சமூக விரோதிகள் உங்களுக்கு மத்தியிலே பிளவு ஏற்படுத்த முயற்சி செய்வார்கள், அதற்கு நீங்கள் கட்டுப்படாதீர்கள், பலியாக விடாதீர்கள். உங்களுக்கு வழிகாட்டியார் குர்ஆன். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைன், நான் உங்களிடத்தில் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். அந்த இரண்டை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்கின்ற வரைக்கும் உங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. ஒன்று கிதாபுல்லா ஒரு சுன்னத் ரசூலில்லா, ஒன்று அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று ஹதீஸ். இதை நாம் எந்த அளவுக்கு பின்பற்றுறோம் யோசனை பாருங்க. என்னதான் நம்ம தொழுதாலும் நோன்பு வச்சாலும் அதுக்காக கொடுத்தாலும் பள்ளிவாசலில் ஒன்றா சேர்ந்தாலும் வெளியே போன பிறகு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்காக வேண்டி என்ன ஆடுறங்க, ஒருத்தருக்கு ஒரு பிளவு ஏற்பட்டு அந்த ஜமாத் இந்த ஜமாத். அல்லாஹ் ஜல்ஷாத் சொல்லுகின்றார், வலா தனாஸஉ வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு. நீங்கள் ஒருவருக்கு ஒரு சண்டை போட்டு கொண்டால் ஃபதஃப்ஷலு, நீங்கள் பலகீனமாகிடுவீர்கள், கோழையுமாகிடுவீர்கள், உங்களுக்கு மனுஷன் தைரியம் இருக்காது. எதிரி வந்து தாக்கும்போது பயந்து போவீங்க. நீங்கள் தனித்தனியாக பிரிச்சின்னு சொன்னான். அன்பு நிறைந்த அல்லாஹ் நடிகார்களே, அப்போ இந்த ஆயத்தை கேட்ட உடனே சஹாபாக்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாயிட்டாங்க. அப்போ ஒரு மோமினுடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவனுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ் இப்படி சொல்லுகின்றான் என்று குர்ஆனுடைய வசனத்தை சொல்லி காட்டப்பட்டால், பள்ளிவாசலே பயான் செய்யப்பட்டால், உலமாக்கள் உங்களுக்கு குர்ஆனுடைய ஆயத்தை சொல்லி காட்டினால் என்ன செய்யணுங்க? நம்முடைய உணர்வு உணர்ச்சிகளுக்கு கட்டுப்படக்கூடாது, அல்லாஹ்வுடைய கலாமுகளை கட்டுப்பட வேண்டும். எப்படி சஹாபாக்கள் அப்படி தான் இருந்தாங்க. சென்ற வாரத்தை கூட நான் சொன்னேன் உங்களுக்கு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியை பற்றி. அவங்க எவ்வளோ நீதமான ஆட்சி செஞ்சாங்க, அவங்க எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் ஒரு கருத்து சொன்னால் அல்லாஹ் குர்ஆனை ஆயத்திறக்கி வைத்திருக்கிறான். அப்படிப்பட்டவர்கள் ஒரு சட்டத்தை போட்டாங்க. அப்போ எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது மஹர் சம்பந்தமாக. குர்ஆனுடைய ஆயத்தை வந்து சொன்னாங்க, வாத்தைத்து மிஹ்தாஹுன்ன கின்தாரா. அவங்க என்ன சொன்னாங்க, மஹர் இவ்வளோ தான் வாங்கணும்னு சொல்லி ஒரு லிமிட் சொன்னாங்கல்ல. அப்போ பெண்கள் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப் சொல்லியிருக்கின்றான், வாத்தைத்து மிஹ்தாஹுன்ன கின்தாரன் ஃபலா தஅகுது மின்ஹா. மஹர் எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், ஒரு பொற்குவியிலே கொடுத்தாலும் கூட நீங்கள் திருப்பி வாங்க வேண்டாம் சொல்லியிருக்க, நீங்கள் எப்படி சட்டம் போட்டு சொன்ன உடனே அப்பேற்பட்ட உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்தாங்க, சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டாங்களா இல்லையா? அப்போ கட்டுப்பட்டாங்களா இல்லையா? நான் யார் தெரியுமா, நான் சொன்ன அல்லாஹ் தஆலா ஆயத்திறக்கும் அப்படிப்பட்டவன் நான் அப்படி சொன்னாங்களா? கட்டுப்பட்டாங்களா இல்லையா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் தங்கள் சொந்தக்காரருக்கு வாழ்வாதார மாசமாக செலவு காசு கொடுப்பாங்க. அவர் ஒரு தப்பு செய்து விட்டார் என்ற காரணத்தினால் அந்த தர்மம் செய்வதை உதவி நிறுத்தி கொண்டார்கள். அல்லாஹ் தஆலா ஆயத்திறக்கி விட்டார். மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள், அவர்களை உதவி செய்யுங்கள், ஆயத்திறக்கப்பட்டது. உடனே என்ன செஞ்சாங்க, ஏற்கனவே எவ்வளோ கொடுத்தாங்களோ அதை விட அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ மோமினுடைய பண்பு எப்படி இருக்கிறது சொன்னால், அல்லாஹ் சொல்லுகின்றானா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, நான் கட்டுப்படுகிறேன் என்று வந்து விட வேண்டும். அப்ப அல்லாஹ் ரசூல் என்ன சொல்றாங்க, நீங்கள் இந்த உலகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய மதிப்பு உயர வேண்டும் சொன்னால், நீங்கள் பலசாலியார் என்று சொன்னால், அல்லாஹ் உதவி உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? முதல்ல ஒற்றுமை, உங்களுக்குள்ள ஒற்றுமை வருங்க. நிறத்தால் நீங்கள் மாறுபட்டிருக்கலாம், மொழியால் மாறுபட்டிருக்கலாம், தேசத்தால் மாறுபட்டிருக்கலாம். ஆனால் இஸ்லாம் என்று வருகின்ற பொழுது, அல்லாஹுடைய அடியார் முஸ்லீம் என்று வருகின்ற பொழுது நீங்கள் என்ன ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதனால்தான் நம்ம நினச்சி பாருங்க, ஜமாத் தொழுகை எதுக்கு எல்லாம் ஏற்படுத்தினா தனித்தனியாக தொழுதுட்டு போகலாமில்ல. 5 வேளை என்ன செய்யுங்க, ஜமாத்தை வந்து தொழுவுங்க. அப்படின்னா அர்த்தம் ஒற்றுமை. இந்த ஒற்றுமைக்கு பயிற்சி கொடுப்பதற்காகத்தான் ஜமாத் தொழுகை ஏற்பட்டிருக்கிறது. நோன்பில் அப்படி கிடையாது, ஜக்காத்தில் கிடையாது, ஹஜ்ஜில் கிடையாது. தனிப்பட்ட முறையில் செய்யலாம். ஆனால் ஜமாத்தாக நீங்கள் தொழ வேண்டும் என்று நீங்கள் எந்த மொழியை சேர்ந்தவர்கள் இருக்கலாம், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கலாம், எந்த நிறம் சேர்ந்தவர்கள் இருக்கலாம், எந்த குடும்ப சேர்ந்தவர்கள் இருக்கலாம். ஆனால் பள்ளிவாசலுக்கு வந்து நீங்கள் ஜமாத்தாக ஒன்று சேர தோளோடு தோள் ஒட்டி ஒற்றுமையாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்கு பயிற்சி கொடுப்பதற்காகத்தான் ஜமாத் தொழுகை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒற்றுமை என்பது அல்லாஹ் எவ்வளவு பிரியம் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னார், ஒற்றுமை என்பது இருக்கிறது தொழுகையை விட, நோன்பை விட, தான தர்மங்களை விட அல்லாஹ் இடத்திலே மிக பிரியமான ஒற்றுமை என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான், இ யன்சுர்குமுல்லாஹ் ஃபலா காலிப லக்கும். அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வேண்டுமா? அல்லாஹ் உதவி செய்து விட்டால் உங்களை யாருமே மிகைக்க முடியாது. யாரா இருக்கட்டும், எவ்வளவு பேர் பலசாலி இருக்கட்டும், எவ்வளவு பேர் ஆட்சியாளர் இருக்கட்டும், அல்லாஹ் உதவி உங்களுக்கு வேண்டும். அல்லாஹ் உதவி வந்து விட்டால் உங்களை யாரும் அசைக்க முடியாது. ஃபலா காலிப லக்கும். இதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு குர்ஆன் ஷரீஃபிலே இரண்டு சம்பவத்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இரண்டு சம்பவம், ஒன்று பத்ரு போர், இன்னொன்று உஹது போர். அந்த பத்ரு போர் எப்படி நடந்தது, உஹது போர் எப்படி நடந்தது, அதுக்கு நம்ம போக தேவையில்லை. அதனுடைய சாராம்சத்தை மட்டும் பார்க்குறோம். பத்ரு போர் நம்மெல்லாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். இஸ்லாத்தில் முதல் முதலாக நிகழ்ந்த போர் நாங்கள் பத்ரு போர். அந்த பத்ரு போரில் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை எவ்வளோங்க? 313. எதிரிகளுடைய எண்ணிக்கை 1000. படைபலம், ஆயுத பலம், அவங்ககிட்ட எல்லா ஆயுதமும் இருக்கு, நிறைய ஆயுதங்கள் இருக்கிறது. முஸ்லிம்களோட ஆயுத பலமும் இல்லை. அப்போ ஆயுத பலமும் இல்லை, படைபலமும் இல்லை. இருந்தாலும் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டுகின்றான், வலகத் நஸரகுமுல்லாஹு பிபத்ரின் வஅன்தும் அதில்லா. குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டுகின்றான், வலகத் நஸரகுமுல்லாஹு பிபத்ரின் வஅன்தும் அதில்லா. நீங்கள் சிறுபான்மையாக இருந்தீர்கள், குறைவாக இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான் அல்லவா? எப்படி உதவி செய்தான்? நாளைக்கு போர் நடைபெறப் போகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவில் விழுந்து விட்டார்கள். யா அல்லாஹ், இஸ்லாத்தினுடைய முதல் போர் இது, வரக்கூடிய எதிர்காலம் மக்களுக்கு அனைத்திற்கும் அனைவருக்கும் ஒரு பாடமாக முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். வெற்றியை தா, வெற்றியை தா, யா அல்லாஹ், சிறுபான்மை வெற்றியை தா என்று சஜ்தாவில் விழுந்து துஆ செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகின்றார், இத் தஸ்தகீசூன ரப்பக்கும், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடினீர்கள், ஃபஸ்தஜாப லக்கும், அல்லாஹ் உங்கள் உதவி உங்கள் துஆவை ஏற்றுக்கொண்டான். ஃபமுமித்துக்கும் பி அல்ஃபி மலாயிகா, அல்லாஹ் சொல்லுகிறான், இஸ் தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமித்துக்கும் பி அல்ஃபிம் மினல் மலாயிகத்தி, அன்னி முமித்துக்கும் பி அல்ஃபி மினல் மலாயிகா. எப்படி சொல்ல தெரியுங்களா? வானத்திலிருந்து மலக்குமார்கள் இறக்கினாரா தானே, மலக்குகளின் படை. ஒரே ஒரு மலக்கு போதும் எல்லாத்தையும் அழிப்பதற்கு. 1000 பேருங்க, ஒரு மலக்கு போதும். அல்லாஹ் என்ன சொல்றான்? 1000 மலக்குகள் இறக்கினான். 1000 மலக்குகள் வந்து முஸ்லிம்களின் சார்பாக சண்டை போடுகின்றார்கள். எதிரிகளுடைய தலையெல்லாம் சீவப்படுகிறது.
அல்லாஹ் வலகத் நஸரக்குமுல்லாஹ் பிபத்ரி வஅன்தும் அதில்லா. 70 காஃபிர்கள் கொல்லப்பட்டார்கள். 70 காஃபிர்கள் கைது செய்யப்பட்டார்கள். முஸ்லிம்களுக்கு பெரும் வெற்றி, எவ்வளோ சிறுபான்மை வெற்றி கொடுத்தானா இல்லையா? அதற்கு மாற்றம் எப்படி வாங்க? இது எப்போ நடந்தது? ஹிஜ்ரி 2வது வருஷம். அடுத்து ஹிஜ்ரி 3வது வருஷம் உஹது போர் நடக்கின்றது. உஹது போரில் என்ன நிலைமை? அல்லாஹ் தஆலா அதே போன்று ஆரம்ப உதவி செஞ்சான். இடையில் சில தவறு ஏற்பட்டு விட்டது சஹாபாக்கள் மூலமாக. அவர்களிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் அம்பு எய்யக்கூடிய 50 பேர்களை நிப்பாட்டி வச்சாங்க. இந்த இடத்துல இந்த பக்கமாக எதிரிகள் வந்து தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நான் சொல்கிற வரைக்கும் வரக்கூடாது, நாங்கள் தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி அதெல்லாம் நீ பார்க்கணும், நான் சொன்ன பிறகு தான் வரணும் அப்படின்னு சொல்லி. ஆரம்பத்தில் வெற்றி கிடைத்தது. காஃபிர்களை சிதறடித்து ஓடிவிட்டார்கள் மைதானத்தை விட்டு, மைதானம் காலியாகிவிட்டது. அப்போ இவங்களுக்கு மத்தியில் கருத்து ஏற்பாடு விட்டது. சொன்னாங்க, அதிகமான பேர் 40 பேரில் பிடிச்சி போச்சு, வாங்க போகலாம் வாங்க போகலாம் போகலாம். அப்போ அவருடைய தலைவர் சொல்கிறார், அமீர் ரசூல் என்ன சொன்னாங்க, போகக்கூடாது சொல்லி, அதை பிடிச்சி பசங்க வாங்க வாங்க சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 40க்கும் மேற்பட்டவர்கள் அங்கேருந்து இங்கே மைதானத்தை வந்துட்டாங்க. எதிரிகள் ஓடி போனவங்க அப்படியே பின்பக்கம் வந்து அப்படியே மைதானம் சூழ்ந்துக்கிட்டாங்க. முஸ்லிம்கள் தாக்கப்பட்டார்கள். அப்போ அவர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. அல்லாஹ் சொல்லுகின்றான், ஹத்தா இதா ஃபஷில்தும் வதனாசாத்தும் ஃபில் அம்ர் வ அசைத்தும். ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நீங்கள் மாறு செய்த காரணத்தினால் உங்களுக்கு தோல்வி ஏற்பட்டு விட்டது. அந்த சஹாபாக்கள் அப்படி கேட்டாங்களா? அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான், அவலம் அஸாபத்துக்கும் முஸீபத்துன் கத் அஸபத்தும் மித்லைஹா குல்தும் அன்னா ஹாதா. சஹாபாக்கள் கேட்குறாங்க, அந்த உஹது போரிலே 70 சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். பத்ர் போரில் 70 காஃபிர்கள் கொல்லப்பட்டார்கள். இது உஹது போரிலே 70 சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். மிகப்பெரிய வீரரான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கோரமான முறையில் கொல்லப்பட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாக்கப்பட்டார்கள். ரசூலுல்லாஹுடைய பல்லு உடைஞ்சு விட்டது, அந்த சாதிலே ரத்தம் சொட்டியது. அப்போ சஹாபாக்கள் பேசிட்டாங்கன்னா, ரசூலுல்லாஹ் நம்ம கூட இருக்கிறாங்க, நம்ம அல்லாஹ்வுக்காண்டி போராடுறோம், அப்போ எப்படி ஒரு தோல்வி ஏற்பட்டது? குல்து அன்னா ஹாதா அன்னா ஹாதா, எப்படி எப்படி அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுகின்றார், குல் ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும், நீங்கள் தான் காரணம். அல்லாஹ் சொல்லுகின்றார், தோல்விக்கு என்ன காரணம்? நீங்கள் தான் காரணம். என்ன காரணம்? உங்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விட்டது, ஒற்றுமை இல்லை, அதனால் அல்லாஹ் உதவி இல்லை என்று சொன்னார்.
அதே அல்லாஹ் பத்ர் போரில் உதவி செய்தார். அதே அல்லாஹ் இங்கே உதவி செய்யவில்லை. எங்கே? உஹது போரில். என்ன காரணம்? ஒற்றுமை இல்லாத காரணத்தினால். எனவே அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுக்கு அல்லாஹ் உதவி வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் உதவி வந்துவிட்டால் உங்களை யாரும் அசைக்க முடியாது, தாக்க முடியாது, பாதுகாப்பு ஏற்பட்டுவிடும். ஆனால் என்ன ஒரு கண்டிஷன்? நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு இந்த வேற்றுமை பிடிக்காத சொன்னால், ரசூலா சொன்னாங்க, யார் ஒருவர் தங்களுக்கு மத்தியிலே பிளவு ஏற்படுத்திக் கொண்டார்களோ, விரோதம் குரோதம் கொள்ளுகின்றார்களோ, விரோதியாகிவிட்டார்களோ, அவர் என்னதான் தொழுதாலும் சரி, என்னதான் நோன்பு வச்சாலும் சரி, என்னதான் நல்லமல் செய்தாலும் அல்லாஹு தாலா அவருடைய அமலை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஹதீஸில் வருகிறது, ஒவ்வொரு வியாழக்கிழமை, ஒவ்வொரு திங்கட்கிழமை, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படும் எல்லா இடத்திலே. யாரெல்லாம் தப்பு பாவ மன்னிப்பு கேட்டார்களோ அவரெல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிட்றான். யார் தங்களுக்கு மத்தியிலே சண்டை போட்டு கொண்டார்களோ அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்களை கொஞ்சம் பெண்டிங்கில் வச்சிருங்க. எப்போ அவங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆகிறாங்களோ, நண்பர்களாகிறார்களோ, அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம் சொல்லி பெண்டிங்கில் வைக்கப்படுகிறது. எந்த அளவுக்கு சொன்னால், பராத்திரவு, ஷபே பராத்திரவு, அந்த இரவிலே அல்லாஹ் கோடிக்கணக்கான மக்களுக்கு மன்னிப்பு அளிக்கின்றான். ஆனால் யார் தங்களுக்கு மத்தியில் விரோதம் கொண்டிருக்கின்றார்களோ, குரோதம் கொண்டிருக்கின்றார்களோ, அவர்கள் எல்லாம் மன்னிப்பதில்லை. அவ்வளவு அல்லாஹ் பிடிக்காதது. விரோதம் குரோதம் இருக்கிற அல்லாஹ் பிடிக்காது. ஒற்றுமை இருக்க அல்லாஹ் மிக பிடித்தமானது. எனவே தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நாம் படிப்பினை பெறுவதற்காக இந்த பத்ர் போரையும் உஹது போர் சொல்லி காட்டுகின்றான். பத்ர் போரிலே சிறுபான்மை கொஞ்சம் மக்கள் தான் இருந்தீர்கள், ஆயுத பலம் இல்லை, படைபலம் இல்லை, அல்லாஹ் உதவி செய்தான், ஒற்றுமையாக இருந்தீர்கள். இங்கே ஆயுத பலம் இருந்தது, படைபலம் இருந்தது, உதவி செய்யவில்லை. காரணம் வேற்றுமை ஏற்பட்டு விட்டது. அதனால் அல்லாஹ் ஜல்ல ஷானு நமக்கு இதை வலியுறுத்தி கூறுகின்றான், நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள், ஒற்றுமையாக இருங்கள் என்று சொல்லி பல இடங்களிலே சொல்லுகின்றான். கடைசியில் ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுகின்றான், வலா தனாசு ஃபதஃப்ஷலு வதல்ஹப ரீஹுக்கும் வஸ்பிரு. இந்த ஒற்றுமைக்கு அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரு ஃபார்முலா சொல்லுவாங்கல்ல, ஒற்றுமை எப்போ எப்படி சொன்னால், ஒற்றுமை இருந்தால் கூட சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்ல வஸ்பிரு, சகிப்புத்தன்மை வேண்டும். ஏன்னா எல்லாரும் சுபாவம் ஒரே மாதிரி இருக்குது இல்லை. என்னுடைய சுபாவம் வேறு, உங்கள் சுபாவம் வேறு. ஒரு குடும்பம் என்று சொன்னால் அதிலே பல சுபாவங்கள் இருக்கும். ஒரு மஹல்லான்னு சொன்னால் பல சுபாவங்கள் இருக்கும். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும், சகிப்புத்தன்மை ஏற்பட வேண்டும். சகிப்புத்தன்மை முக்கியமானது. வஸ்பீரு அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் சொன்னால் உங்களுக்கு மத்தியிலே சகிப்புத்தன்மை இருக்க வேண்டும், விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நீங்கள் ஒற்றுமையாக இருக்க முடியும். அல்லாஹ் உங்களோடு இருக்கின்றார் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் அனைவர்களுக்கும் மார்க்கத்தை விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானு நம் அனைவர்களுக்கும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. குர்ஆன் ஹதீஸில் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நல்ல ஒரு கூட்டத்தில் எல்லாம் சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.